மகளுக்கு கடவுளா பார்த்து பெரிய இடத்து சம்பந்தம் கொடுத்திருக்காருன்னு நினைச்சாங்க. ஏழை அப்பா அம்மாவோட ஆசையில தப்பில்லை. ஆனா பாரதி ஒரு ஏழை அசிஸ்டன்ட் சினிமா டைரக்டரை காதலிச்சா. பணக்கார சிதம்பர பெரியசாமியோட மகன் சந்தோஷ என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் ஒருத்தர் காதலிக்கிறேன்னு சொல்லி அந்த ஏழு அசிஸ்டன்ட் டைரக்டரை அப்பா அம்மாவுக்கு அறிமுகம் செஞ்சா.
நீ சொல்ற அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்ம கதிர் தம்பியா?
ஆமா, ராமோட நண்பரும் இன்னைக்கு தேவியோட கணவருமான கதிர்தான் பாரதியோட முன்னாள் காதலன். சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனாதான் மக பாரதி சந்தோஷமா வசதியா வாழ முடியும்னு நம்பின தண்டபாணிக்கும் கோகிலாவுக்கும் கதிரை பார்க்கவே பிடிக்கல. மகளோட வசதியான வாழ்க்கைக்கு இடையூறா இருக்கிறதா நினைச்ச கதிர் மேல அவங்களுக்கு வெறுப்பு வந்தது. அவங்கள அறியாமலே அவங்க கதிரை அவமானப்படுத்தினாங்க. பாரதி சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டா மட்டுமே சந்தோஷமா வாழ முடியும்னு நம்புனாங்க.
நீ எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சீன்னா என் பொண்டாட்டி கொஞ்ச நேரமாவது உயிரோட இருக்க விடப்பா.
அது எல்லாம் ஏழை அப்பாக்களின் சைக்காலஜி. பாரதியோட அம்மா அப்பாவோட ஆசையை புரிஞ்சுக்கிட்ட கதிர் கோவப்படாம யோசிச்சு தன்னோட காதலை விட காதலியோட குடும்பம் ரொம்ப முக்கியம்னு நினைச்சாரு.
என்ன, அதாவது பாரதிய வெறுக்கிற மாதிரி நடிச்சு பாரதி முன்னாலேயே அவ அம்மா அப்பாவை அசிங்கமா திட்டி பாரதிக்குள்ள இருந்த காதல துண்டு துண்டா உடைச்சாரு. பாரதிக்கும் தன் மேல வெறுப்ப வர வச்சு, ஐயோ கதிர் வேண்டாம், கதிர் தப்பான ஆளா இருக்காருன்னு பாரதியவே நம்ப வச்சு, காதலே வேண்டாம், தப்பான ஆளை காதலிச்சிட்டோமேன்னு பாரதிய முடிவெடுக்க வச்சு, அப்பா அம்மாவாவது சந்தோஷமா இருக்கட்டும்னு பாரதிய யோசிக்க வச்சு, பாரதி சந்தோஷ் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு கதிர் பாரதியை விட்டுட்டு போயிட்டாரு. கதிரோட இந்த தியாகம் பாரதிக்கு தெரியாது.
ஏமா, கதிர் நடிக்கிறாருன்ற விஷயம் உனக்கு எப்பமா தெரியும்?
காதலை மறந்து சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த குடும்பத்தோட ஒரு ஆளான பாரதி கிட்ட சிதம்பரம் ஒரு வேண்டுகோள் வச்சாரு. கல்யாணமே வேண்டான்னு நினைக்கிற அவர் மக தேவிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான் அவரோட வேண்டுகோள். தேவிக்குள்ள இருக்கிற தப்பான அகம்பாவத்தை அழிச்சு கல்யாணம் பண்ணி வைக்க பாரதி எடுத்த நடவடிக்கைகளால தேவிக்கு பாரதிய பிடிக்காம போயிடுச்சு.
இங்க பார், இந்த உருட்டல் மிரட்டல்லாம் உன் புருஷன்கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வேண்டாம்.
தேவி நல்லா இருக்கணுமேனு நினைச்ச பாரதி திருமணம் செஞ்சுக்கிட்டாதான் சொத்துல தேவிக்கு பங்கு கிடைக்கும்னு சிதம்பரத்தை அதிரடியா முடிவெடுக்க வச்சா. ஆனா ஒரு நாள் யாருக்குமே தெரியாம ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்து நின்னா தேவி. நீங்க நினைக்கிறது சரிதான், தேவி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தது பாரதியோட முன்னாள் காதலன் கதிர். எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஆனா பாரதிக்கும் சிதம்பரத்துக்கும் பேரதிர்ச்சி. கதிர் மேல தப்பான எண்ணத்துல இருந்த பாரதி கதிர் பாரதிய பழிவாங்கவே இப்படி ஒரு காரியம் பண்ணதா பாரதி நம்பினா. ஆனா உண்மை அது இல்ல.
தன்னை நம்பி படம் எடுத்த ப்ரொடியூசர் குடும்பத்தை காப்பாத்த ரெண்டு கோடி ரூபாய் பணம் தரதா சொன்ன தேவிய பாரதியோட குடும்பத்து பொண்ணுன்னு தெரியாமலே மூணு மாசம் அக்ரிமெண்ட்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாரு கதிர். பாரதி புருஷனோட தங்கச்சி தான் தேவின்னு தெரிஞ்சதும் பணம் வேண்டான்னு சொல்லிட்டு கதிர் அந்த வீட்டை விட்டும் தேவியை விட்டுட்டும் போயிட்டாரு. பாரதியை வெறுக்கிற மாதிரி வெறுத்து மகனுக்கு விட்டு கொடுத்தது கதிர் தான்னு பாரதிக்கு தெரியாத உண்மை தெரிஞ்ச சிதம்பரம் தேவி விஷயத்திலையும் கதிர் தப்பு செய்யலன்னு தெரிஞ்சதும் தேவிக்கு இனி கதிர் தான் நிரந்தரமான புருஷன்னு முடிவெடுத்து தேவியை அவர் கூட அனுப்பி தேவிக்கு கதிர் மேல காதல வர வச்சாரு. தேவிக்கு உண்மையாவே கதிரை ரொம்ப பிடிச்சு போச்சு.
என்ன பண்றதுன்னே தெரியலையே.
ஆனா தேவிக்கு பாரதியோட முன்னாள் காதலன் கதிர்ன்னு தெரிஞ்சா அவ ஏத்துக்க மாட்டான்னு பயந்து மருமக பாரதி கிட்ட கதிர் தான் முன்னாள் காதலன்னு எப்பவுமே சொல்லக்கூடாதுன்னு கேட்டுக்கிட்டாரு சிதம்பரம். சிதம்பரம் மக தேவிக்காகவும் மகன் சந்தோஷ்காகவும் பாரதி கதிர் பத்தின உண்மைய யார்கிட்டயும் சொல்லவே இல்லை. காலம் ஓடுச்சு. சிதம்பரம் குடும்பமே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் மல்லிகாவை சிதம்பரம் பார்த்தாரு. ஏழை பணக்காரன்னு எப்பவுமே பிரிச்சு பார்க்காத சிதம்பரம் மலைச்சாமி மக மல்லிகாவை ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்பட்டாரு. பேச்சுவார்த்தை நடந்தது. கல்யாண நாளும் நிச்சயமாச்சு. பாரதிக்கு மாலதின்னு ஒரு தங்கச்சி இருந்தா. எப்பவும் பணக்கார வாழ்க்கை வாழணும்னு கனவு கண்டுகிட்டே இருப்பா.
அவளுக்கு ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டா சந்தோஷமா பணக்காரியா வாழலான்னு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை. அந்த ஆசைய நிறைவேத்த நினைச்சு போதையில இருந்த ராஜேஷ வீட்டுக்கு வர வச்சு ரெண்டு பேரும் கணவன் மனைவியா வாழ்ந்ததா பொய் சொல்லி எல்லாரையுமே நம்ப வச்சு ராஜேஷையுமே நம்ப வச்சா. ராஜேஷ் மல்லிகா கல்யாணத்தை நிறுத்தி ராஜேஷ போலீஸ வச்சு மிரட்டி தாலி கட்டிக்கிட்டான். மனசுல மல்லிகாவை நினைச்சுக்கிட்டு பெரியப்பாவோட மானத்தை காப்பாத்த ராஜேஷ் மாலதிக்கு தாலி கட்டினான். பணக்காரியா வாழ ஆசைப்பட்டு தானே அநியாயமா என்னையும் மல்லிகாவையும் பிரிச்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு மாலதி மேல கோவமானா ராஜேஷ். நான் சிதம்பரம் மகன் இல்ல, பாவி நட்ராஜனோட மகன். அந்த வீட்டு சொத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, நான் எதுவுமே இல்லாத ஏழைன்னு சொல்லி மாலதிய ஒரு குடிசையில தங்க வச்சான் ராஜேஷ். ஆனா பணக்காரியா ஆடம்பரமா வாழணும்னு ஆசைப்பட்டு மல்லிகாவை பிரிச்சு ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாலதிக்கு எப்படியாவது சிதம்பரம் பங்களாவுக்கு மருமகள் ஆகணுங்கிற வெறி அதிகமாயிடுச்சு. ராஜேஷ், நீ என்ன அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும், எனக்கு பாரதி ஆரத்தி எடுத்து உள்ள அழைக்கணும், இல்ல உங்க அண்ணன் சந்தோஷ் மனைவி பாரதி தான் உன் அக்கா தேவியோட புருஷன் கதிரோட முன்னாள் காதலின்னு தேவிக்கும் சந்தோஷ்க்கும் சொல்லி சந்தோஷையும் பாரதியையும் தேவியையும் கதிரையும் பிரிச்சிருவன்னு பிளாக்மெயில் பண்ணி மாலதி நினைச்ச மாதிரியே சிதம்பரம் வீட்டுக்குள்ள வந்துட்டா. ஆனா இன்னும் ராஜேஷ் மனசுக்குள்ள மாலதியால வர முடியல, வரவும் முடியாது. காரணம், இன்னும் ராஜேஷ் மனசுல மல்லிகா தான் இருக்கா. இருந்தாலும் தேவி சந்தோஷ் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு மறைச்ச அந்த ரகசியமே அவங்க வாழ்க்கையை அழிச்சிருமோன்னு பயந்து மாலதிய வெளியே அனுப்ப முடியாம சிதம்பரம், பாரதி, கதிர், சிவகாமி, ராஜேஷ் இவங்கெல்லாம் ஒவ்வொரு நொடியும் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் ராஜேஷ்க்கு மல்லிகா தான் மனைவி, மாலதி இல்ல. இதுல எந்த மாற்றமும் இல்ல.
மாலதிய ராஜேஷ் கிட்ட இருந்து பிரிச்சு வெளியே அனுப்புறதுக்கு குடும்பமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மலைச்சாமி அங்கிளும் கோமதி அம்மாவும் கொஞ்ச நாள் டைம் கொடுத்தா சிதம்பரம் மகனும் மருமகளும் மகளும் மருமகனும் பிரியாம ராஜேஷ் கிட்ட இருந்து மாலதியை பிரிச்சு ராஜேஷ்க்கு பிடிச்ச மல்லிகாவை சேர்த்து வச்சிருவாங்க. மாலதியை அனுப்ப கொஞ்சம் டைம் வேணும். மலைச்சாமி அங்கிள் டைம் கொடுப்பாரா?
பாரதியம்மா, என்ன மன்னிச்சிடுமா. ராமு, மலரு, மல்லிகா மூணு பேருமே முட்டாள்தனமா உங்க குடும்பத்தை நம்பிட்டு இருக்கிறாங்கன்னு நான் நினைச்சேன். அம்மாடி, என்ன மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடு. குடிசை வீட்டுக்குள்ள நெருப்ப வச்சிட்டு இருக்கிறது எனக்கு தெரியாதுமா. இப்போ மல்லிகாவுக்கும் ராஜேஷுக்கும் என்ன வயசாகி போச்சு? ரெண்டு பேருமே சின்ன பிள்ளைங்க தானம்மா. கொஞ்சம் என்னம்மா, கொஞ்சம் நல்லாவே யோசிச்சு எந்த சிக்கலும் இல்லாம மாலதிய வெளியில அனுப்பிச்சிட்டு வாங்க. அது வரைக்கும் இந்த மலைச்சாமியோட மக மல்லிகா காத்துக்கிட்டே இருப்பா. இது சத்தியம்மா.
இந்த விஷயத்த யாருக்கு?
சொல்ல மாட்டோமா? யார்கிட்டயும் இந்த ரகசியத்தை சொல்லவே மாட்டேன். என்ன மன்னிச்சிடுமா.
Thanks uncle, ரொம்ப thanks.
கதிரும் பாரதியும் காதலிச்ச போது எனக்கு தெரியும், ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளோ உண்மையாக விரும்பினாங்கன்னோ, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கண்ணியமான காதலர்கள்னு எனக்கு நல்லா தெரியும்.
கடவுளே, சின்ன பிள்ளைங்கன்னு நினைச்சேன், இவ்ளோ பக்குவமா இருக்குதுங்களே.
பாரதி குடும்பத்துக்காக பாரதியை விட்டு கொடுத்துட்டு கதிர் எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு எனக்கு நல்லா தெரியும்.
பாரதியை கல்யாணம் பண்றதுக்கு முன்னால சந்தோஷோட கேரக்டர் ரொம்ப மோசமா இருந்துச்சு. கேட்க பார்க்க ஆள் இல்லாம ரொம்ப தப்பான ஆளா இருந்திருக்காரு. தேவி யார் பேச்சையும் கேட்காத அப்படி ஒரு அடமண்டான பொண்ணா இருந்திருக்கா. சிதம்பரம் அங்கிள் நடராஜனை நம்பி தான் பிசினஸ், தேவி, சந்தோஷ் எல்லாரையும் ஒப்படைச்சிட்டு அவர் அமெரிக்காலே இருந்துட்டாரு. ஆனா இங்க நடராஜன் தேவி, சந்தோஷ் ரெண்டு பேரையுமே பிளான் பண்ணி தப்பா வளர்த்திருக்கான். சந்தோஷ பொம்பளை பொறுக்கியாவும் தேவியை யாருக்கும் அடங்காத பொண்ணா வளர்த்திருக்கான். ஆனா உண்மையிலே சந்தோஷம் தேவியும் ரொம்ப நல்ல பசங்கம்மா.
அப்போ சிதம்பர சம்பந்திக்கு இதெல்லாம் தெரியாதா?
அவருக்கு தம்பி மேல அவ்வளோ ஒரு பாசம், நம்பிக்கை. சிதம்பரம் சாரோட அம்மா இறந்த பிறகு நடராஜனை சிதம்பரம் சார் தான் வளர்த்திருக்காரு. அதனால அவன் மேல அவருக்கு சந்தேகமே வரல. முழுசா அவனை நம்பினாரு. அவன் மேல அப்படி ஒரு பாசம், நம்பிக்கை. அம்மா, நடராஜன் தப்பான ஆளுதான். ஆனா சிவகாமி அம்மா அப்படி இல்லை. உண்மையை சொல்லணும்னா சந்தோஷியும் தேவியும் அவங்க சொந்த பிள்ளையா தான் வளர்த்தாங்க. அவ்வளோ ஒரு பாசம். சிவகாமி அம்மாவையும் அந்த குடும்பத்தை பத்தி தெரியாதவங்களுக்கு பத்ரி சார் நிறைய எடுத்து சொல்லியிருக்காரு. அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் மல்லிகாவை கட்டி கொடுக்க ஒத்துக்கிட்டேன்.
ஆமா அத்தை, சிவகாமி அம்மா மாமியார் மாதிரியே இருக்க மாட்டாங்க. நம்ம மல்லிகாவை அம்மா மாதிரியே பார்த்துப்பாங்க.
மா, சிவகாமி அத்தை என்ன மருமகளேன்னு கூப்பிடும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தெரியுமா?
எனக்கும் கதிர் மாமாவுக்கும் கல்யாணம் நடக்க இருந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னால எனக்கு புரிய வச்சு உங்க மகனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அம்மா, அந்த குடும்பத்துல நடராஜன் ஒருத்தனை தவிர மத்த எல்லாருமே ரொம்ப நல்லவங்கம்மா. ஆனா மாலதி ஒருத்திய சமாளிக்க முடியாம அந்த மொத்த குடும்பமும் அல்லாடுதுமா.
கோமதி, நம்ம பொண்ணு வாழ போற இடத்துல அவ அந்த குடும்பத்தை பிரிச்சிடக்கூடாதுன்னு அடிக்கடி நீ தானே சொல்லுவ. கல்யாணம் பண்ணிட்டு போறதுக்கு முன்னாடியே குடும்பத்தை பிரிச்சா அது தப்பு இல்லையா? பாரதி கதிர் விஷயத்த சொன்னா பிரிஞ்சு போயிட மாட்டாங்களா?
அம்மா, ராஜேஷ்க்கு பெரியப்பான கடவுள் மாதிரிமா. அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சா தாங்க மாட்டாரு. அவங்க பிரிஞ்சு நமக்கு கல்யாணம் வேணுமான்னு கேப்பாருமா.
யாரும் பிரிஞ்சிராம, குடும்பம் உடஞ்சிராம மல்லிகா ராஜேஷ் கல்யாணம் நடக்கணும். அதுக்கு தான் அத்தை மாலதி இன்னும் அந்த வீட்டுல வச்சிருக்காங்க.
இந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டை கொடுக்க சொன்னதே பாரதி தான். பாரதிக்கு நம்ம மல்லிகா தான் முக்கியம், மாலதி இல்லை.
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
என்னம்மா?
என்ன மன்னிச்சிடுங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.